அன்பு நண்பர், அதாவது உங்களோட ட்ரூ காலரில் பாஸ்கர்னு பேர் வருது, டிஎஸ்சி ஏதோ சம்திங் போட்டு பாஸ்கர் அப்படின்னு ஒரு பேர் வருது. உங்கள் பேர் எனக்கு சொன்னீங்க, நினைவில்லை. அதாவது கடைசி வரைக்கும் நீங்கள் அட்ரஸ் அனுப்பலை, அட்ரஸை சொல்லலை, அது வேறு விஷயம். Right, okay. இப்போ நீங்கள் அது அதாவது நான் வந்து அருப்புக்கோட்டை கணேசன் ராஜா அண்ட் பியு வெங்கடேசன் பற்றி ஒரு ஆடியோ போட்டதற்கான மறுப்புக்காக நீங்கள் என்கிட்ட பேசுனீங்க. அந்த ஆடியோக்கள்லாம் என்கிட்ட இருக்குது, நீங்கள் என்கிட்ட பேசின ஆடியோக்கள். அதே போல் நான் மிரட்டும் தோணியில் பேசினேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் அந்த பார்ட்டியின் பர்சனுக்கு ஆப்போசிட்டாக நான் பேசினேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க கருத்தை. என்னுடைய ஆடியோக்களை நீங்கள் வந்து எடுத்து பாருங்கள். நூற்றுக்கணக்கான ஆடியோக்கள் நம்ம நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். எந்த இடத்துலையுமே நான் பார்ட்டியின் பர்சன் போய் அப்பியர் ஆகாதீங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். உங்கள் வழக்கை உங்களை விட திறமையாக உங்களுடைய கருத்தை சொல்லக்கூடிய நபர் வேறு யாரும் இருக்க முடியாது. உங்கள் பிரச்சனையை நீங்கள் தான் வந்து தெளிவாக சொல்ல முடியுன்றதுல அதில் நான் தெளிவாக இருக்கேன். ஆனால் அதை சொல்வதற்கு ஒரு நடைமுறை இருக்கிறது. நம்ம வழக்கெல்லாம் வந்து தாக்கல் பண்ணுறோன்னா அதெல்லாம் ஒரு நடைமுறை இருக்குது. அதை சாதாரண மனிதர்கள் எல்லோரும் செய்துவிட முடியுமா என்றால் முடியாது. அட்வொகேட்டுங்க ரெடி பண்ணி போடுறதே ரிட்டர்ன் போடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய திருத்த திருத்தங்கள் எல்லாம் செஞ்சு மறுபடியும் போட்டு நம்பர் பண்ணுறதே ஒரு ப்ரொசீஜர். அப்போது இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும்போது, இப்போ சப்போஸ் நீங்கள் படிச்சிருவா இருக்கிறீங்கன்னு வைங்களேன், நீங்கள் யாருன்னா ஒரு வழக்கறிஞரோ அல்லது இந்த சட்டம் தெரிந்தவர்களோ சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு நீங்கள் போட்டு வாதாடி ஜெயிச்சிட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு படிக்க தெரியாதவங்க, ரொம்ப நாலேஜ் இல்லாதவர்கள், அவர்கள்லாம் வந்து போய் வழக்கை நடத்தி வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். வக்கீலுங்க போய் பேசி வாதாடி ஜெயிக்கிறது, ரெண்டு வக்கீல் இருக்காருன்னா ஆப்போசிட்டில் ஒரு வக்கீல் ஜெயிப்பார், ஒரு வக்கீல் தோப்பார். அதனால தான் அப்பீலே போகிறீங்க. கான்செப்ட் அதுதான். அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ராஜாவாக இருக்கட்டும் அல்லது திரு கணேசன், அருப்புக்கோட்டை கணேசனாக இருக்கட்டும், அந்த மாதிரி சில நபர்கள் செந்தமிழ் கிழாருடைய பேரை பயன்படுத்தி கொண்டு, செந்தமிழ் கிழார் ஏற்கனவே ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாருன்னு உங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஜட்ஜஸ் எல்லாம் தப்பு தப்பாக பேசுவார். அவருடைய புத்தகங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நபர்களுடன் அவர்களுடைய ஐடியாலஜி, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கொண்டு நிறைய பேர் வந்து போய் பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, வழக்கறிஞர் வந்து சரியாக வாதாடல, அதனால் எங்கள் வழக்கு தோற்று விட்டதுன்னு நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க, பாதிக்கப்பட்டீங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி பொசிஷன் இருக்கிற மேட்ரு, அந்த மேட்ரு, இதெல்லாம் இதை பற்றி நிறைய நீதியரசர் திரு கிருபாகரன் அவர்கள் நிறைய ஜட்ஜ்மெண்ட்லாம் கூட போட்டிருக்காரு.
ஸோ அந்த மாதிரி வழக்கறிஞர்கள் மீது பார் கவுன்சிலில் சட்டப்படிலாம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. தமிழ்நாடு பார் கவுன்சிலில் நிறைய வழக்குகள்ல அந்த மாதிரி சட்டப்படிலாம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஆதாரங்களோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா. இப்போ கூட ஒரு இது மாதிரி பொசஷன் எடுக்கிற மேட்டரில் ஒரு பிபி பிபின்னா கவர்மெண்ட் பிளீடரே இன்வால்வ் ஆன விஷயம். திரு கிருபாகரன் ஜஸ்டிஸ் அவர்கிட்ட வந்து ஒரு வழக்கு இருக்கிறது. அது சம்மந்தப்பட்ட வழக்கில் வந்து பொசஷன் எடுக்கிறாரு. அது சம்மந்தப்பட்டது பார் கவுன்சிலில், தமிழ்நாடு பார் கவுன்சிலில் என்னோடய கிளைண்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் எதை செய்தாலும் அதை சட்டப்படி செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க தெரியுமா, எதுக்கு நமக்கு சட்டம் போடுறோம், சட்டம் ஏன் போடுறோம்? சட்டம் போடுறதோட காரணமே என்னன்னா, ஒழுங்காக நடக்கலை, ஒழுங்காக நடக்கணுன்றதுக்காக தான் சட்டமே. அது எந்த துறையில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, சட்டம் போடுகிறார்கள். அதாவது புகைப்பிடிக்கக்கூடாது பொது இடங்களில் சட்டம் போடுறாங்க அப்படின்னா, அந்த பொ பொது இடங்களில் புகைப்பிடித்து கொண்டிருக்கிறார்கள், அதனால தான் அதை தடுப்பதற்காக தான் சட்டம். அப்போது ஏதோ ஒன்று சரியாகவோ தவறாகவோ நடந்து கொண்டிருக்கிறது, அதை மாற்ற வேண்டும், மாற்ற முயற்சிக்க வேண்டும், அதற்கு தான் வந்து சட்டம். அதை முதல்ல நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, யார் என்ன சொன்னாலும் அவர்கள் சொல்வதையெல்லாம் சரி என்று நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு லேண்டு மேட்டரில் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்ற ஒரே காரணத்தினால திரு ராஜாவோ இல்லை திரு அருப்புக்கோட்டை கணேசனோ நல்லவர் வல்லவர், அவர்கள் சொல்வதெல்லாம் சரியானது என்று நீங்கள் நம்பினால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவை நீங்கள் தான் சந்திக்க போகிறீங்க, நாங்கள் இல்லை, எங்களுக்கு என்ன இருக்குது? அதே மாதிரி பார்ட்டி இன் பர்சனில் வந்து எந்த வீடியோவில் ஏதாவது ஒரு வீடியோவில் பார்ட்டி இன் பர்சனை அப்பியர் ஆகாதீங்கன்னு நான் சொன்னதை நீங்கள் சுட்டி காமிச்சிருங்க பார்ப்போம். எந்த இடத்துலையும் சொல்லியிருக்க மாட்டேன். சட்டங்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால், உங்களால் வாதாட முடியும் என்றால் அதை சட்டப்படி ஆலோசனை பெற்று சரியாக போங்க. இப்போ தாமரை கண்ணன் ஒருத்தர் இருந்தார், அருப்புக்கோட்டை கணேசன் ஆயிரம் ரூபாய் வாங்கின்னு ஐடியா கொடுத்துருக்கிறார். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். என்கிட்ட இவர் தாமரை கண்ணன் பேசின ஆடியோவே இருக்குது. இவரை நம்பி போயிட்டு அங்கே மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் பேச போய் வாக்குவாதமாகி அவர் பேரில் எஃப்ஐஆர் போட்டு நம்ம கிண்டி போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு மாதத்துக்கு மேலே கையெழுத்து போட்டிருந்தார். தாமரை கண்ணன் ஒருத்தர் பாதிக்கப்பட்டவர், இன்றைக்கும் போராடினுக்கிறார். காரணம் என்னென்னா, தப்பு தப்பாக ஐடியா கொடுக்குறது, தப்பு தப்பாக ஐடியா கொடுத்து மாட்டி விட்டுறது. இந்த இப்போ பி வெங்கடேசன், இப்போ இவங்கெல்லாம் கூட இருக்கிறவங்க தானே. பி வெங்கடேசன் உண்மையிலேயே நல்ல மனுஷன் எனக்கு தெரிஞ்சு. ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுன்னு நினைக்கிறேன், அவர் நான் அவருக்காக நான் வழக்கு என்கிட்ட வந்திருக்காரு. நல்ல மனுஷன்தான். ஆனால் அவரை வழி நடத்துபவர்கள் யார் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் தப்பாக ஒரு வேலையை செய்கிறாருன்னு வைங்களேன், இப்போ நானாக இருந்தால் என்ன செய்வேன், மிஸ்டர் பி யு வெங்கடேசன் அந்த மாதிரி எழுதக்கூடாது, தப்பு, சட்டப்படி தவறு, இது நாளைக்கு கேஸ் போட்டாங்கன்னா மாட்டிப்பீங்கன்னு நான் ஐடியா சொல்லி பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்பேன். இப்போ இங்கே கூட இருக்கிற அருப்புக்கோட்டை கணேசன் ஆகட்டும், இல்லை திரு ராஜாவாக இருக்கட்டும், நான் இப்போ பேசுகிற ஆடியோவை மிஸ்டர் பாஸ்கரன் தான் இருக்குது, ஃபோன் நம்பர் இது கூட உங்களுக்கு இருங்க, ஃபோன் நம்பர் கூட சேர்த்து முடிஞ்சால் நான் போட்டு விட்றேன், பதிவு விட்டுறேன் உங்களோட நம்பரையும். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸாக இருக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்வதற்கு. அருப்புக்கோட்டை கணேசன் அவர் ரா ராஜாலாம் என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, இது தவறுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதாவது ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிறதுக்கு உங்களை வந்து நீங்கள் வந்து திரு அருப்புக்கோட்டை கணேசன் அவர்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க, அவரை பற்றி தெரியல, நீங்கள் உங்கள் அட்ரஸை கொடுங்க, நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் கிட்டேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன். சொன்ன உடனே இப்போ நீங்கள் என்ன பதிவு போடுறீங்க, நான் உங்களை மிரட்ட தோணியில் பேசினேன்னு பதிவு போடுறீங்க. சும்மா சொன் அதாவது நான் சொன்னது சட்ட ரீதியாக தான். நீங்கள் மறுபடியும் போட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றும் நான் தவறாக சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் பியு வெங்கடேசன்ற ஒருத்தர் ஜட்ஜஸோட ஃபோட்டோ போட்டு ஜட்ஜஸை அசிங்க அசிங்கமாக திட்டி, ஏன்னா நான் அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடாது, அதனால் அந்த மேலோட்டமாக மட்டும் சொல்கிறேன். அந்த பத்தொம்போது பக்கம் ஜட்ஜ்மெண்ட் எடுத்து படிச்சு பாருங்கள். நீங்கள் படித்தவராக இருந்தால் அந்த மாதிரி எழுதலாமான்னு கேட்டால் எழுதக்கூடாது. சரி, அது எழுதக்கூடாது, ரைட்டு, தப்புன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்க, ரைட், ஓகே, நன்றி, சந்தோஷம். நீதித்துறை மேலே தேவையில்லாமல் ஆதாரங்கள் இல்லாமல் இந்த மாதிரி பேசுவது தப்புன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்க, ரைட்டு. அருப்புக்கோட்டை கணேசனும் திரு ராஜாவும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் கூட இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு பேர் என்ன பண்ணுகிறாங்கன்னா, எவ்வளோ தைரியம் இருந்தால், நான் வந்து ஒரு கோர்ட் ஆஃபீஸர், நான் அட்வொகேட்டுன்னா நான் ஒரு கோர்ட் ஆஃபீஸர், எனக்கே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, மெசேஜ் அனுப்புகிறாங்க. என்னென்னு மெசேஜ் அனுப்புகிறாங்க? உயர் நீதிமன்ற நீதிபதிகளை எச்சரிக்கிறேன்னு மெசேஜ் அனுப்புகிறாங்க. பெரிய மெசேஜ், எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். அனுப்பலாமா சொல்லுங்க? அதாவது ஜட்ஜுக்கு அனுப்புறதுல அடிப்படையான அறிவு, சட்ட அறிவு இல்லாதவர்கள் இவர்கள்ன்றதை நான் சொல்கிறேன். சும்மா ஒரு பத்து இருபது செக்ஷனை சொல்லிக்கின்னு செக்ஷன் எல்லாமே சொல்லி தெரிஞ்சிருக்கணும், கான்செப்ட் தான் தெரியும் எல்லாத்துக்கும். கான்செப்ட் தெரியாதவர்கள் செக்ஷன் நாலஞ்சு பத்து இருபதை படித்து வச்சுக்கின்னு எல்லாரையும் குழப்பி விட்டுன்னு எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருக்கிற விஷயம் கிடையாது. சட்டம் என்பது சமுத்திரம். நீங்கள் ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா உங்கள் தொழில் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதில் வந்து ஒவ்வொரு தொழிலும் சமுத்திரம். அதை எல்லாருமே நீங்களும் நீங்கள் சட்ட விஷயத்தை உடனே தெரிஞ்சிக்க முடியாது, நான் உங்களுடைய தொழிலை தெரிஞ்சிக்க முடியாது. இப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க தப்புன்னு, அதை இவர் இவரும் அவரும் சேர்ந்துன்னு எச்சரிக்கை விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் அனுப்புகிற ம மெசேஜ், அவங்களுக்கு எச்சரித்து ம மெசேஜ் அனுப்புகிறத எனக்கே அனுப்புகிறாரு. இப்போ நான் பதிவு ஏன் போட்டேன் அருப்புக்கோட்டை கணேசன் அப்படின்னா, ராஜாவை போட்டேன்னா எனக்கு மெசேஜ் அனுப்பக்கூடாது. ஏன்னா I am also a court officer. எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சா நான் தாராளமாக ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு எனக்கு சட்டப்படி ரைட்ஸ் இருக்குது. Because I am a court officer. Two sides of காயினில் ஜுடிஷியரியில் நாங்கள் one side of the coin.
அப்போது அந்த மாதிரியான வேலைகளை அருப்புக்கோட்டை கணேசனும் திரு ராஜாவும் செய்கிறார்கள் என்றால் அதுக்கு யாருன்னா உடந்தையா உங்களை மாதிரி யாருன்னா பேசுனீங்கன்னா வேறு வழி இல்லை, வழியே இல்லை. அதுதான் சொல்கிறேன், இதை மிரட்டுவதில்லை, சட்ட ரீதியாக வேறு வழி இல்லை, உங்கள் பேரையும் சேர்த்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் இது வரைக்கும் அட்ரஸ் சொல்ல, அதனால் தேவைப்பட்டதுன்னா நான் உங்கள் ஃபோன் நம்பரை தான் எழுதி கொடுக்க முடியும். பட் நீங்கள் பேசும்போது சொல்கிறீங்க தப்பு தான், அவர் பி வெங்கடேசன் செஞ்சது தப்பு தான்றீங்க, அதனால் உங்களை பற்றி மேற்கொண்டு பேசுவதற்கு இல்லை. ஆனால் அவருக்கு பி வெங்கடேசன் அவர் சப்போர்ட் பண்ணி நீதிமன்றத்தையும் நீதித்துறையும் எச்சரிக்கை விடுத்து எவ்வளோ அதப்பு இருந்தால், நான் அதப்புன்னே சொல்கிறேன், எவ்வளோ அதப்பு இருந்தால் இந்த அருப்புக்கோட்டை கணேசனும் ராஜாவும் மெசேஜ் அனுப்பலாம் சொல்லுங்கள். அது வந்து எங்களை சீண்டி பார்க்குற மாதிரி தான் அர்த்தம். ஆ நீதிபதிகள்னாச்சு இவ்வளோ நாளாக ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக கம்முன்னு இருந்தாங்க, அனுப்பின நோட்டீஸ் எல்லாம் வாங்கி வச்சுன்னு இப்போ தான் கண்டெம்ட் போடுறாங்க. வழக்கறிஞர்கள் நாங்கள் அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ அனுப்பின நோட்டீஸை வச்சு அருப்புக்கோட்டை கணேசனையும் திரு ராஜா அவர்கள் மீதும் கண்டெம்ட்டு ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலை பார்த்து கொடுத்துட்டு அட்வொகேட் ஜெனரலை பார்த்து கொடுத்துட்டு தாராளமாக நானே கண்டெம்ட் ஃபைல் பண்ண போகிறேன். ரெண்டு பேர் பேரில் மட்டும் இல்லை, அவங்க கூட இன்னும் ஒரு பத்து பேர் இருக்கிறானுங்க, அவங்க பேர்லேயும் ஃபைல் பண்ணி வா அப்படின்னு கூப்பிட்டு இவங்களையும் ஒரு ஆறு ஆறு மாதம் ஜெயிலில் அனுப்பிச்சா தான் சரி வரும். அது தப்பு இல்லை. அது ஏங்க யாருங்க இவங்க? உயர் நீதிமன்றத்தை எச்சரிக்கிறது யார்? இவர் இவர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டை பற்றி இவங்க என்ன தெரியும்? வர சொல்லுங்க. சும்மா ஒரு ப பத்து இது இருபது வேலை இல்லாத டைமில் உட்காந்து படிச்சுக்கின்னு அதில் ஒழுங்காக இன்டர்பிரட்டேஷன் தெரியாது, ஒரு விஷயமும் வெங்காயமும் தெரியாது, எதையாவது ஒன்று சொல்லிக்கின்னு எதையாவது ஒரு செக்ஷனை சொல்லிக்கின்னு இதில் இப்படி செக்ஷனே விடு, செக்ஷன் வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. கான்செப்ட் சொல்ல தெரியுமா? அடிப்படை அறிவு இருக்குதா? ஒரு அட்வொகேட்டுக்கு அனுப்பலாமா? நான் ஒரு கோர்ட் ஆஃபீஸர், எனக்கு கோர்ட்டுக்கு கோர்ட் ஆஃபீஸர்னால் எனக்கு அனுப்புனா கோர்ட்டுக்கு அனுப்புகிற மாதிரி அது அர்த்தம். அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் திரு அப்புறம் அருப்புக்கோட்டை கணேசன் எனக்கு மெசேஜ் அனுப்புகிறார். அனுப்புனா நான் திருப்பி ஆக்ஷன் எடுக்க தான் செய்வேன். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வேணால் யோசிக்கலாம், சரி பண்ணலாமா வேணாமா. நான் அதெல்லாம் யோசிக்க மாட்டேன், நான் போடுவேன். இது வரைக்கும் நான் பேசாமல் இருந்தேன், என்னை சும்மா சீன்னா நான் போட தான் செய்வேன். அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் நண்பருக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இவர் இதை சொன்னார், அவர் அதை சொன்னார், நீங்கள் இப்படிப்பட்டவர்கள், நாங்கள் அப்படிப்பட்டவர்கள், நான் எப்படின்னா இருந்துட்டு போகிறேன், நான் கேடு கெட்டவனா கூட வந்துட்டு போகிறேன். சட்ட ரீதியாக உங்களால் தொட முடிஞ்சால் என்னை தொடுங்க. சட்ட ரீதியாக நான் கேடு கெட்டவனாக இருந்து கேடு கெட்டவனாக இருந்தால் கூட என்னை நீ சட்ட ரீதியாக தொட முடிஞ்சால் தொடு.
ஆனால் வழக்கறிஞரையோ அல்லது நீதித்துறையோ தேவையில்லாமல் நீங்கள் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறது, பொது மேடையில் போடுறது, இதெல்லாம் மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். அந்த தவறை வந்து சுட்டி காட்டாமல் உட்காந்துருந்தா அப்புறம் நான் வக்கீலே இல்லை, வேஸ்ட்டு. நான் வக்கீலுன்றதுக்கு பிரயோஜனமே இல்லை. மற்ற வக்கீல்கள் வந்து உங்களை பார்த்துன்னு வேணால் பயந்துன்னு உட்காந்துருக்கலாம். நீங்கள் ஏதாவது பதிவு போடுவீங்க, ஆப்போசிட்டாக போடுவீங்கன்றது. நீ என்னன்னா ஆப்போசிட் போட்டாலாம் கவலையே பட மாட்டேன். யார் வேணாலும் போட்டோம், அதெல்லாம் கவலையே பட மாட்டேன். என்கிட்ட வந்துட்டா அந்த ரவுடி எப்படி சின்ன பண்ணி ஆனான்னு அவனுக்கு தெரியும், ராஜாவுக்கு தெரியும். அதே மாதிரி டிவிஷன் பெஞ்சில் கேஸை போட்டு அவனை ஒரு வழி பண்ணி விட்டான். அந்த வரலாறு உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு ஸ்டார்டிங் கமாவை தான் சொல்கிறாங்க. கமாவுக்கு அப்புறம் எவ்வளோ கதை நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த நண்பருக்கு சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். எதை செய்தாலும் சட்ட ரீதியாக செய்யுங்க, சட்டத்தை மீறி நடக்காதீங்க. சட்டத்தை மீறி நடந்து இவனுங்களை நம்பி போனீங்கன்னா, நீங்கள் இப்போ அட்ரஸே எனக்கு கொடுக்கலனா கூட சரி, தேவையில்லாமல் சட்ட சிக்கலில் நீங்கள் தான் மாட்டிப்பீங்க. அதே மாதிரி உனக்கு சும்மா இல்லாமல் ஃபோன் பண்ணுங்கன்னுவாங்க. நீ ஃபோன் பண்ணி ரமேஷ் மணி இந்த மிரட்டு, இப்படி சொல்லு அப்படி சொல்லு, அவன் கம்முன்னு இருந்துருவான் அப்படி. அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. இப்போ எப்படி நீங்கள் வந்து திருப்பி திருப்பி பதிவு போடுறீங்களோ அதே மாதிரி நான் கடைசி வரைக்கும் போவேன். எனக்கு வக்கீல் தொழில் தான்றது இல்லை, நான் சட்டம் படிச்சிருக்கேன், எம்எல் மாஸ்டர் ஆஃப் லா. இந்த அரைக்குறையா இவனுங்க இப்போ ஏஜ் வயசுன்னு சொல்கிறானுங்க பாரு. அதே மாதிரி தம்பி ஒரு விஷயம் சொன்னீங்க, நீங்கள் என்னோடய வயசில் பெரியவரா சின்னவரா எனக்கு தெரியாது, எனக்கு நாற்பத்தாறு வயசு ஆகுது. சிஆர்பிசியும் ஐபிசியும் தெரிஞ்சால் மட்டும் சட்டம் அப்படின்னு அதெல்லாம் கிடையாதுங்க. முப்பெரும் சட்டங்கள் நீங்கள் பா அது வரைக்கும் அந்த அரைக்குறையாக படிச்சவனுங்க. ஆயிரக்கணக்கான சட்டம் இருக்குது, லட்சக்கணக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. சட்டம் என்பது சமுத்திரம். இவனுங்கெல்லாம் ஒரு வெங்காயமும் இதில் வந்து பண்ணதில்லை. சும்மா உக்காந்து நீங்கள் இந்த நீதி அடிப்படை அறிவே இல்லாதவன் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்குறாங்க உயர்நீதிமன்றத்தில். இவன் என்ன செஞ்சான் என்ன தவறு செய்தான்றதை அப்படியே பேஸ் பண்ணி அந்த லெட்டரோடு அனுப்புகிறாங்க. நீங்கள்லாம் படித்தவங்களா இருந்தீங்கன்னா அதை படித்து பாருங்கள். படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், எவ்வளோ தவறான ஒரு விஷயத்தை என் பி யு வெங்கடேசன் செஞ்சுருக்காருன்னு. அந்த செய்த நபருக்கு ராஜாவும் அரு அருப்புக்கோட்டை கணேசனும் நாங்கள் நீதிமன்றத்தை எச்சரிக்கிறோன்னு ஒரு வழக்கறிஞருக்கே நீங்கள் அனுப்புறீங்க. எனக்கு என்ன மாதிரி எத்தனை பேருக்கு அனுப்பிச்சிங்களோ தெரியாது. ஆனால் நான் சூடு சொரணம் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்ப்பா. எனக்கு அனுப்புனா நான் கண்டெம்ட் ஃபைல் பண்ணுங்கப்பா. கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா இல்லையாப்பா, ராஜா பேர்லேயும் கொடுக்க போகிறேன், அருப்புக்கோட்டை கணேசன் பேர்லேயும் கொடுக்க போகிறேன். பா பாதிக்கப்பட்ட கழகம்னு சொல்லிட்டு ஒரு பத்து இருபது பேர் வச்சு நத்தினுக்கிறானுங்க பாரு, எல்லாரையும் ஆக்ஷன் எடுக்க சொல்லி நான் கொடுக்க தான் போகிறேன். எல்லாருக்கும் சம்மன் கொடுப்பேன். நடவடிக்கை எடுக்கலைன்னா நானே கண்டெம்ட் ஃபைல் பண்ணுவேன். எனக்கு ரைட்ஸ் இருக்குது. Because I am the court officer. நானும் ஒரு court officer. Two sides of காயினில் I am one of the coin. இப்போ சப்போஸ் இவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து எழுதுறத வந்து இது ராஜாவும் அருப்புக்கோட்டை கணேசனும் தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்புகிற விஷயத்த நான் எடுக்காமல் இருந்தால் நாளைக்கு என்கிட்ட வர கிளைண்ட் கேட்க மாட்டான், என்ன கேட்பான், நாங்கள் இப்படிலாம் ஜட்ஜை பற்றி எழுதுறாங்க, அந்த ஜட்ஜுக்கிட்ட நீங்கள் கேஸ் நடத்துறீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ எவ்வளோ பெரிய தவறான ஒரு முன்னுதாரணம் ஆகிடும். அதனால் அதுக்கான வேலைகளை நிச்சயமாக நான் செய்வேன். அதெல்லாம் நீங்கள் கவலையே பட வேணாம். தம்பி பாஸ்கர்ன்னு தான் நினைக்கிறேன், பேர் எனக்கு தெரில, பேர் அப்படி தான் போடுது உங்களுதுல ட்ரூ காலரில், பட் நம்பர் இருக்குது. அதனால் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், சட்டப்படி நடங்க. பார்ட்டியின் பர்சனுக்கெல்லாம் நான் எதிராக எதுவும் சொல்லவில்லை. எதை செய்தாலும் சட்டப்படி செய்யுங்கள். உங்களுடைய சட்டத்தை சட்ட உரிமையை நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். என்னுடைய வீடியோக்கள் எதுவுமே சட்டத்திற்கு முரணாக யாருக்கும் சொல்ல மாட்டேன் நான். அதே மாதிரி இந்த பயப்படுறது மற்றதெல்லாம் நான் யோசிக்கவே மாட்டேன். அது எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்தையும் தாண்டி வருவேன் நான். ஏன்னா சட்டத்தை நுணுக்கமாக படித்தவன் நான். அதனால் அந்த வேலையை செய்வேன். அதனால் தம்பிக்கு இதை சொல்லிக்கிறேன். இது தம்பிக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, உங்கள் பேரை இப்போ வாட்டி சேர்க்கலை நான் ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலோட கம்ப்ளைண்ட்டில். ஏன்னா நீங்கள் ஒத்துக்கிறீங்க பி வெங்கடேசன் தப்பு தான் அவர் அனுப்புனதுன்னு. ஆனாலும் ஒரு கோரிக்கை என்னென்னா, இந்த மாதிரி அருப்புக்கோட்டை கணேசனோ இல்லை ராஜாவை பற்றின விஷயங்களோ அவர்கள் சொல்லுவதை நம்பி எங்கன்னா போய் மாட்டிக்காதீங்க சட்ட சிக்கலில். அதுதான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் சொல்கிறேன். அவனுங்க சொல்கிறத அவனுக்கு மரியாதையே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு மரியாதை கொடுக்கணும். நீதித்துறையை தப்பு தப்பாக பேசுகிறவங்களாம் என்ன ஆகுது? அது நான் இன்னும் நான் பேசுவேன், வேணாம். அது ஒரு நாகரிகம் கருதி நான் வந்து, ஏன்னா டிஃபென்ஸ் இருக்குல்ல, டிஃபென்ஸில் பேசுறதுக்கான ரைட்ஸ் இருக்குது. பட் நாகரிகம் கருதி இதோடு நிறுத்துகிறேன். தேவையில்லாமல் ரவுடி பசங்க கூட சேர்ந்துன்னு தேவையில்லாமல் போஸ்டிங் போட்டுக்கின்னு ஜுடிஷியரியை திட்டிங்கன்னு வழக்கறிஞரை திட்டின்னு எவ்வளோ வேலை பண்ணானுங்க தெரியுமா அவங்க. நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல விரும்பலை நான். அதனால் நண்பருக்கு சொல்லக்கூடிய விஷயந்தான், எதை இருந்தால் எதை செய்தாலும் சட்ட ரீதியாக செய்யுங்கள். இந்த மாதிரி ஆட்களை நம்பி ஏமாந்து எங்கன்னா போய் மாட்டிக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறது. தூண்டி விட்டு நீ ஃபோன் பண்ணு அவன் ஃபோன் பண்ணுவான், அப்புறம் மாட்டிக்கிறது நீங்கள் தான் மாட்டிப்பீங்க, அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. பி வெங்கடேசன் லெட்டர் அனுப்பிச்சார், அனுப்ப வேண்டியது தானே இவர் ராஜா, அனுப்ப மாட்டார். மா அனுப்புனா அவர் ஜெயிலுக்கு போயிடுவாருன்னு தெரியும். யார் ஏமாறியோ உங்களை மாதிரி யாருன்னா விஷயம் தெரியாதவங்க, அதாவது படிச்சிருப்பீங்க ஆனால் மேட்ரு தெரியாது. இப்போ என்னை பற்றி உங்களுக்கு சுத்தமாக தெரில, தெரியாததுனால தான் மூணாவது நாலாவது வீடியோவில் வரைக்கும் பே போட்டுன்னுக்குறீங்க என்னை பற்றி, புரியுதுங்களா? என்னுடைய வரலாறு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு பெரிய நண்பர் ஆகிடுவீங்க. இவனுங்கெல்லாம் எவ்வளோ பெரிய டுபாகூருன்றது தெரிஞ்சுப்பீங்க. அதனால் நண்பருக்கு சொல்ல வேண்டிய விஷயம் கவனம், கவனமாக இருங்கள் வாழ்க்கையில். அதே போல் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் சட்ட ரீதியாக போராடுங்க. சட்ட ரீதியாக வந்து கேஸை போடுங்க, அப்பீல் போடுங்க. உங்கள் இடத்த இன்னொருத்தன் வந்து ஃபோர்ஜரியாக எல்லாம் பொசஷன் எடுத்தானா அவன் மாட்டினான், இன்றைக்கி இல்லை நாளைக்கு இல்லை நாளன்னைக்குனாலும் கண்டிப்பாக நீதி உங்கள் பக்கம் இருந்ததுன்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. எத்தனை பில்டிங்கில் அந்த மாதிரி ஏமாற்றி பொசிஷன் எடுத்து இடித்த வரலாறுலாம் இருக்குது. எதுக்கு கோர்ட்டு இருக்குது? கோர்ட்டில் வந்து ப்ரொசீஜராக செஞ்சிங்கன்னா கரெக்டு. குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கணும்னு இந்த மாதிரிலாம் வேலை பண்ணால் அதற்கான விளைவுகளை அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் நிச்சயமாக வந்து அனுபவிப்பாங்க. உங்களுக்கு தெரியாது அதெல்லாம். டைம் இருந்தால் ஃபோன் பண்ணிட்டு ஒரு நாள் நேரில் வந்து உட்காந்து பேசலாம் வாங்க. உங்களுக்கு நிறைய கதை சொல்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு பிரச்சனையில் மாட்டின்னு இருக்கிறீங்க, நாங்கள் ஆயிரக்கணக்கான பிரச்சனையை பார்த்துன்னுக்குறோம். யோசிச்சு பாருங்கள், பதினாறு வருஷம் ப்ளஸ் படித்தது ஒரு மூணு, இருபது வருஷம். வருஷத்துக்கு ஒரு இரநூறு பிரச்சனை சொல்லுங்கள். இருபது வருஷத்துக்கு என்ன ஆச்சு? நான் சொல்கிற கணக்கு கரெக்டா? அவ்வளோ பிரச்சனைகளை நாங்கள்லாம் கேட்டுக்கிறோம், பேசிக்கிறோம், எல்லாம் பார்த்துருக்குறோம். அதனால் அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய வாழ்க்கையின் நிம்மதியை கெடுத்துடாதீங்க. திரு தாமரைக்கண்ணன் மாதிரி. இப்போ தாமரைக்கண்ணன் கிட்ட சொன்ன உடனே உஷாராயிட்டார். முதல்ல ஆயிரம் ரூபாய் போன சொன்னார் சார், போட்டேன். மறுபடியும் போட்டுனார், நான் போடல சார் அப்படின்னாரு. யார்? தாமரைக்கண்ணன். தாமரைக்கண்ணன் யாருன்னு அவர் இவருக்கு தெரியும், அருப்புக்கோட்டை கணேசனுக்கு தெரியும், கேளுங்க அவரு. அதனால் தம்பி கவனமாக செயல்படுங்கள், சட்ட ரீதியாக செயல்படுங்கள் என்று சொல்கிறேன். மறக்காமல் நம்மளோட நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய பதிவுகள்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பதிவுகள்லாம் நம்ம நண்பர்களுக்கெல்லாம் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் குரூப்லலாம் கூட என்னோடய நம்பரை சேர்த்து விட சொல்லுங்கள். என் number nine eight four one seven eight six one nine seven சேர்த்து விட சொல்லுங்கள். நீங்கள் நம்பர் நீங்கள் வச்சுருப்பீங்க. அவங்களும் சட்டங்களை புரிந்து கொள்ளட்டும், சட்டங்களை தெரிந்து கொள்ளட்டும், வெற்றி பெறட்டும். சட்டம் நல்லா தெரிஞ்சு வச்சிங்கன்னா தைரியமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஆளுங்கிட்ட போய் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கூட எனக்கு ஃபோன் அடிங்க. ஆனால் கரெக்டாக பேசினா என்கிட்ட தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது. கரெக்டாக பேசினா இந்த மாதிரி க்ளீனாக விளக்கம் கொடுப்பேன். அன்றைக்கி கூட ஒரு தம்பி பேசினார், க்ளீனாக விளக்கம் கொடுத்தேன். கரெக்டு தான் சார் நீங்கள் சொல்கிறதுன்னாரு. உங்களை மாதிரியே ஒருத்தர் பேசினார். நேற்றோ முதல் நேரத்தோ பேச விட்டார் இவர். யார்? ராஜா நினைக்கிறேன், ராஜா பேச விட்டுருக்காரு யாரோ ஒருத்தர் பதிவு போட்ட உடனே. அப்புறம் அவர் பேசிட்டு அவர் மெடிக்கல் ஷாப் வச்சுக்கிறவர், உங்களை மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டவர் அவர். அப்போ நான் சொன்ன பிறகு கரெக்டு தான் சார் நீங்கள் சொல்கிறது, நான் செய்ததெல்லாம் நான் செய்தது தான் சட்ட தவறு. அக்ரிமெண்ட்டே இல்லாமல் ரெண்ட்டுக்கு போயிருக்காரு. போயிட்டு அதுக்கப்புறம் அதில் பிரச்சனை வந்த பிறகு இவங்கக்கிட்ட வந்துக்கிறாரு. இவனுங்க என்னென்ன ஐடியா கொடுத்தாங்களோ தெரில. அந்த மாதிரி ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, சட்டங்களை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். வழக்கறிஞர்கள் நிறைய வழக்கறிஞர்கள், நல்ல வழக்கறிஞர்கள் இருக்காங்க. ஒரு சிலர் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கிறார்கள் என்றால் இருக்கிறார்கள், இல்லைன்னா நம்ம ஒத்துக்க முடியாது. உண்மைதான், கரெக்டாக நீங்கள் சொல்கிறது உண்மைதான். சரியில்லாத வழக்கறிஞர்கள் சில பேர் இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி வழக்கறிஞர்கிட்ட போகாதீங்க.
சட்ட ரீதியாக நான் ஜெயிச்சு கொடுக்குறேன்னு சொல்கிற வழக்கறிஞர்கிட்ட போங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறன்றவங்ககிட்ட போகாதீங்க. போனீங்கன்னா அதோட விளைவு அப்படித்தான். அதே போல் என்னை பற்றி விமர்சனம் நிறைய செய்வாங்க. ஏன்னா நான் ஸ்டெடியாக ஸ்ட்ரெயிட்டாக ஃபார்வர்டாக போகும்போது அது அவ விமர்சனம் செய்ய தான் செய்வாங்க. ஆனால் விமர்சனம் செஞ்சோம் என்னை எதனா பண்ண முடியுதா? பண்ண முடியல. ஏன் பண்ண முடியலன்னா, நான் சட்ட ரீதியாக சட்ட தவறு எதுவும் செய்யாமல் நான் சரியாக இருப்பதினால்தான் என்னை வந்து கரெக்டாக நான் என்னுடைய வழியில் போக முடியுதுன்றதை மட்டும் புரிஞ்சுங்க. நான் மற்ற விளக்கங்கள்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதையும் தம்பிக்கிட்ட சொல்லிக்கிறேன். நன்றி. எப்போ வேணாலும் ஃபோன் அடிங்க. கரெக்டாக உங்களுக்கு உண்டான டவுட்டு கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.